بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. அரசாட்சி தனதாக்கி அதன் சாட்சி நபியாக்கி அழகாட்சி புரிகின்ற ஏகவல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் சில தினங்கள்ல துல்ஹஜ்ஜுடைய மாதம் வரப்போகுது. துல்ஹஜ்னாலே நம்ம நினைப்புக்கு வருவது ஹஜ் பெருநாளும் குர்பானியும் தான். துல்ஹஜ்ஜுடைய சிறப்பு வாய்ந்த 10 நாட்கள் இருக்கு தெரியுமா? இப்ப பத்தி தான் நான் பேச வந்துள்ளேன். துல்ஹஜ்ஜுடைய மொத 10 நாட்கள்ல தான் அல்லாஹ்வுடைய நெருக்கம் கிடைக்குதாம். துல்ஹஜ்ஜுடைய மொத 10 நாட்களை பத்தி தான் அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்றான். வல் ஃபஜர் வலயாலின் அஷ்ர். காலத்தின் மீது சத்தியமாக, 10 இரவுகளின் மீது சத்தியமாக அல்லாஹ் சூரா ஃபஜ்ர்ல சொல்றான். 10 இரவுகளின் மீது சத்தியமாக என்று சொன்னது துல்ஹஜ்ஜுடைய மொத 10 நாட்கள்ல தான். ஒரு தடவை நபிசுல்லாஸ்லாம் அவங்களும் அவங்களுடைய தோழரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது நபிசுல்லாஸ்லாம் சொல்றாங்க, துல்ஹஜ்ஜுடைய மொத 10 நாட்கள்ல நம்ம செய்யற அமலை அல்லாஹ் நேசிக்கிற மாதிரி வேற எந்த அமலையும் நேசிப்பதில்லை அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே தோழர்கள் கேட்கறாங்களாம், அல்லாஹ்வுடைய பாதையில் ஓடுவதை விடவும் அல்லாஹ் நேசிக்கிறானா? உடனே நபிசுல்லாஸ்லாம் சொல்றாங்க, ஆமா, அல்லாஹ்வுடைய பாதையில் தன்னுடைய உயிரையும் தன்னுடைய பொருட்களையும் அல்லாஹுக்காக அர்ப்பணிச்சவங்க தவிரன்னு சொன்னாங்களாம். துல்ஹஜ்ஜுடைய மொத 10 நாட்கள்ல நம்ம நிறைய தஸ்பீஹ் செய்யணும். லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், அல்ஹம்துலில்லாஹ், இது போன்ற நிறைய திக்ர் செய்யணும் நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. துல்ஹஜ் பிறை 9 அரஃபா நாள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, அரஃபா நாள் அன்னைக்கு நம்ம நோன்பு வைத்தா முன் ஒரு வருட பாவங்களும் பின் ஒரு வருட பாவமும் அல்லாஹ் மன்னிப்பானா. சுப்ஹானல்லாஹ், எவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்க. இது போன்ற நம்மளும் அரஃபா நாள் அன்னைக்கு நோன்பு வைக்கலாமா?
இன்ஷா அல்லாஹ்.
ஹாரிசா இப்னு நுக்மான் ரலியல்லாஹு அன்ஹா லாஸ்ட் காலத்துல கண்ணு தெரியாம போயிட்டாங்களாம். அப்போ அவங்க வீட்ல இருந்து பள்ளிவாசல் வரைக்கும் கயிறு கட்டி வச்சிருப்பாங்களாம். கயிறு கட்டி வச்சிருப்பாங்களாம்.
அவங்க வீட்டுல இருந்து பள்ளிவாசல் வரைக்கும் கயிறு கட்டி வச்சிருப்பாங்களாம். அவங்க பக்கத்துலயே ஒரு பானை ஃபுல்லா பேரிச்சம்பழம் வச்சிருப்பாங்களாம். இப்போ யாராச்சும் யாசகம் கேட்டா கால் பேரிச்சம்பழம் எடுத்துக்கிட்டு போயிட்டு அது கையில பிடிச்சிக்கிட்டே போய் கொடுத்துட்டு கொடுத்துட்டு வருவாங்களாம். அப்போ ஒரு நாள் அவங்க வீட்டுல இருக்கவங்க கேக்குறாங்களாம், ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, என் கிட்ட கொடுங்க, நாங்க போய் கொடுத்துட்டு வரோம்னு சொல்றாங்களாம். அப்போ ஹாரிசா இப்னு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ஏழைங்களுக்கு நம்ம தேடி போய் கொடுத்தா நம்ம கெட்ட மவுத்துல இருந்து தப்பிப்போமா அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. நான் கேட்டிருக்கேன், அதனால நான் போய் கொடுத்தேன்னு சொன்னாங்களாம். துல்ஹஜ் மாதத்துடைய மொதல் 10 நாட்கள்ல அமல்களால் அலங்கரித்து அல்லாஹ்வின் அருளை பெற்று ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் சுவனத்தை எங்கள் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும்.